ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா சுரக்காய் குழம்பு தான் எப்படி ரெடி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன சைஸில் ஒரு ஒரு சுரக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நல்லா பிஞ்சு பிஞ்சு மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் தான் நம்ம வந்து தோல் நீக்கி கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து பெரிய பெரிய தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். சுரக்காவும் வந்து தோல் நீக்கி கட் பண்ணியாச்சு. இங்கே கடாயில் ஆயில் வந்து நல்லா சுட்டுடுச்சு, கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறமா வெங்காயமும் தக்காளியும் நான் ஒன்றா தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரமாக ரெண்டுமே நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறமா வந்து சுரக்காய் வந்து ரொம்ப அந்த வெய்ய காலத்துக்கு ரொம்ப நல்லது. வந்து நீர் சத்து அதிகமான ஒரு காய். நம்ம வந்து இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுரக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கினா அதிலே தண்ணி நல்லா பிரிஞ்சு தனியாகவே வரும். அந்த ஸ்டேஜ் வந்து நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் நம்ம வந்து நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நல்லா தண்ணி வந்து பிரியும். உப்பு போடுறது இன்னும் அதிகமாக தண்ணி பிரியிற மாதிரி வரும். இந்த அளவுக்கு நல்லா மசாலா எல்லாமே வந்து கலந்துருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் காரம் கம்மியாக குழந்தைங்க சாப்பிட்றதுனால வெய்ய காலமாக இருக்குது, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். போட்டு நம்ம வந்து உப்பு காரம்லாம் ஓகேவான்ட்டு தண்ணி வந்து இதுக்கு வந்து நம்ம கம்மியாக தான் வைக்கணும். ஏன்னா நீர் சத்து உள்ள காயின்றதுனால நம்ம வந்து தண்ணி கம்மியாக தான் வச்சுக்கணும். அதிலே தண்ணி விடும். நல்லா மூடி போட்டு மூடிட்டு இந்த பக்கம் வந்து நம்ம வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற வேர்க்கடலையை இந்த அளவுக்கு இதுதான் நல்லா கர கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வறுத்துட்டு நம்ம தோல் நீக்கிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மீடியம் சைஸ் இல்லாதையும் இல்லை கொர கொரப்பு இல்லாதையும் நல்லா ஓரளவுக்கு நடுப்பதமாக அந்த அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி நல்லா நைஸாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பவுடர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃபைனலாக முடிக்கிற ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம ஓகே இது இறக்கிடலாம். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி இந்த பவுடர் ரெடி பண்ண வேர்க்கடலையோட பொடியை நம்ம அதில் தூவி நல்லா எல்லாத்தையும் நல்லா கிண்டி நம்ம வந்து ஒரு கருவேப்பிலையோ இல்லை ரெண்டு கொத்து கருவேப்பிலை நம்ம அந்த அந்த கருவேப்பிலை இருக்கிற குச்சியோடு அப்படியே முழுசாக அப்படியே போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அது ஸ்டாப் பண்ணுற டைம் எல்லாம் ஃபைனலாக முடிக்கிற ஸ்டேஜில் போட்டு திறந்து லாஸ்ட்டாக சர்வ் பண்ணும்போது ரொம்ப மணமாக இருக்கும். இந்த பக்கம் நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம சுரக்காய் கா சுரக்காய் குழம்புக்காக நம்ம வந்து சப்பாத்தி திரட்டியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்தியுமே. சப்பாத்தியும் அந்த குழம்பும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஆயிலே இல்லாத சப்பாத்தி வந்து இந்த பக்கம் நான் திரட்டிகிட்டே இருந்தேன். இது வந்து நமக்கு வந்து இது சாதத்துக்குமே நல்லாயிருக்கும் அந்த சுரக்காய் குழம்பு. அதுக்கப்புறமா டிஃபனுக்கு இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. ரொம்ப வீடே மணமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டே வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இந்த காய் செஞ்சு ஃபைனல் முடிக்கிற ஸ்டேஜ்லுமே எந்த கலரில் இருக்குது பாருங்க, அந்த க்ரீனாகவே பச்சையாகவே இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.